வந்துட்டாயா, வந்துட்டாயா?
அண்ணி, நான் வந்துட்டேன், கண்ண முழிங்க.
குட் மார்னிங் நாத்து.
குட் மார்னிங் அண்ணி.
உங்க அண்ணி எந்திரிச்சிட்டாளா மக்கா?
ஆமாம்மா, மெனக்கிட்டு என்ன நாத்துன்னு கூப்பிட்டு அண்ணி என் மூஞ்சில தான் முழிச்சாங்கம்மா. எம்மா, டெய்லி அண்ணி என் மூஞ்சில தான் முழிக்காங்க. எதுக்கும்மா, என்னவா இருக்கும் விஷயம்?
என் மக்கா, ஏட்டி, நானே என் பிள்ளைய பத்தி பெருமையா பேசக்கூடாது. உன் மூஞ்சி அப்படி ஒரு ஐஸ்வர்யமான மூஞ்சி. அதனாலதான் உங்க அண்ணிக்காரி மெனக்கிட்டு உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு காலையில உன் மூஞ்சில முழிக்கா. ஏட்டி, நல்ல மூளைய கசக்கி புளிஞ்சு எடுத்து நீனே நல்லா யோசிச்சு பாரு.
மூளை இருந்தா தானே யோசிக்க.
அம்மா, நல்லா யோசிச்சு பார்த்துட்டேம்மா. எனக்கு இப்பதான் புரிஞ்சு. என் மூஞ்சிலயும் ஏதோ ஒரு பவர் இருக்குமா, பவர் இருக்கு.
ஏட்டி, என்னடி என் மக்கா, ஒண்ணு வாயில ஒண்ணு வர மாட்டேங்க. ஏடி, பவர் இருக்கா? என்னடி பவர் இருக்கு உன் மூஞ்சில?
அதனாலதாம்மா அண்ணி என்ன மெனக்கிட்டு இங்க இருந்து எங்க வீட்டு வரைக்கும் சத்தம் போட்டு நாத்து அப்படின்னு கூப்பிட்டு மெனக்கிட்டு என்ன கூப்பிட்டு என் மூஞ்சில முழிக்காங்க. ஒண்ணே ஒண்ணுமா, அண்ணி கிட்ட கேட்டாதான் கிளியரான காரணம் தெரியும்.
இப்பவே கூப்பிட்டுருதே உங்க அண்ணிக்காரிய. மருமோளே!
என்னத்தே, உங்க கண்ணு முன்னால மலை போல நின்னுட்டு இருக்கேன், மருமோளேன்னு கூப்பிடுதியா?
மருமோளே, பழக்க தோஷம். அப்படி கூப்பிட்டாதான் எனக்கு மனசுக்கு ஒரு நிறைவா இருக்கும்.
தே, நாத்து, என்னாச்சு? ஒரே கற்பனையா அவுத்து விடுதேல.
மருமோள, மெனக்கிட்டு என் மவள அவ வீட்டுல இருந்தவள நாத்துன்னு கூப்பிட்டு அவ மூஞ்சில முழிக்கணும்னு நினைக்க, என்ன மருமோள, என்ன காரணம்? நான் தெரிஞ்சுக்கிடலாமா?
தெரிஞ்சுக்கிட்டு என்னத்தை பண்ண போறியா இப்போ?
எல்லாம் ஒரு ஆர்வ கோளாறு தான் மருமோள. என் மவளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? சொல்லு.
விளங்குச்சு. வேற ஒண்ணு இல்லத்தே, எங்க தெருவுல ஒரு வயசான பாட்டி, குடு குடு பாட்டி, ஒரு பாட்டி உண்டு பாத்துக்கோங்க. அந்த பாட்டி என்கிட்ட ஒரு நாள் வந்து சொல்லுச்சு, "பியாத்தி, யார் மூஞ்சிலையும் முழிக்க கூடாது, காலையில கழுதை மூஞ்சில தான் முழிக்கணும், அப்பதான் நமக்கு நல்லது" அப்படின்னு சொல்லுச்சு. தே, கோவத்துல ஏத்தே வாய் இப்படி போகுது?
போதும், சொன்ன கதை போதும்.
என்னத்தே, முழுசையும் சொல்லி முடிக்காம பாதியில விட்டா நல்லவா இருக்கும். மீதியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கோவப்படுங்க தே. நான் ஏன் தெரியுமா தே, கழுதையை கூப்பிட்டு மூஞ்சில முழிக்க மாட்டேங்க? கழுதை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன கபக்குன்னு கடிச்சு போடும். அதனாலதான் தே, நம்ம நாத்துவ கூப்பிட்டு கூப்பிட்டு அவ மூஞ்சில முழிச்சிட்டு இருக்கேன். போடி.
ஏம்மா, நாளைக்கு காலையில முழிக்கும் போது நான் பெத்த மவளே அப்படின்னு கூப்பிடு. நான் சாடி எடுத்து உன் முன்ன வந்து நிக்கேன். நாளைக்கு என் மூஞ்சிலே முழிச்சிரு.
அடியே, உன் மூஞ்சி இருந்தா தானே நான் முழிப்பேன்.
மூஞ்சில தானேம்மா முழிக்க சொன்னேன். அதுக்காம்மா இந்த அடி.
என் வாழ்க்கையில உன் மூஞ்சில காலையில எந்திரிச்சு ஒரு நாள் முழிச்சேன். அன்னைக்குதான் உங்க அப்பன் சண்டை போட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டான். அடுத்த அடியை வாங்க முன்னால உன் வீட்டுக்கு ஓடி போயிரு.